Brahmasri பத்ரிஜியின் தெய்வீக வழிகாட்டுதலுடன் கன்னியாகுமரி தியான யக்னம் 7/6/2025 சனிக்கிழமை 6 மணி முதல் இரவு 8 மணி வரை. 8/6/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை. இடம் விவேகானந்தா கேந்திரம், விவேகானந்தபுரம், கன்னியாகுமரி. மேலும் தொடர்புக்கு 9488868260, 9443694183. அனுமதி இலவசம்.
இவ்வளவு நாளும் நீ நினைத்து கொண்டிருந்த ஒரு விஷயத்தை திரும்ப அதையே தான், ஆனா அதையே கொஞ்சம் வேறு விதமாக மாற்றி யோசி அப்படிங்கிற ஒரு விஷயம். நமக்கு நம்மை பிடிக்காமல் போகும் அந்த தருணங்கள் எவ்வளவு இருக்கின்றது, அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த நிறைகளை பார்க்கும் அந்த சக்தியை அது மத்தவங்ககிட்ட பாக்குற, ஆனா அதையே உன்னிடம் நீ எந்த அளவுக்கு பார்க்கின்றாய், அது உன்னிடம் கொஞ்சம் கம்மியா தான் இருக்கிறது. அந்த ஒரு இடத்தில், தனிமையான ஒரு இடத்தில் உட்கார்ந்து நம்மை பற்றி கொஞ்சம் புரிந்து கொள்ளுதல் என்பது ரொம்ப முக்கியம். ஸோ Meditation ல தானா வரும். ஏன்னா நீயே முடிவு பண்ணிட்ட எனக்கு என்னை பிடிக்காது அப்படின்ட்டு. ஸோ அந்த ஒரு விஷயத்துல நீ ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிற, அந்த விஷயத்துல நீ ஸ்ட்ராங்கா இருக்கிற வரைக்கும் உன்னால எப்படி உன்னிடம் இருக்கும் அந்த நிறைகளை கண்டுபிடிக்க முடியும்? அந்த பயம் எதனால் வருகிறது, அதை நாம் புரிந்து கொண்டோம் என்றால் நம்மளால இந்த நமக்குள் வெளியே இருக்கும் இந்த உணர்வுகளை கட்டுப்படுத்துதல் என்பது நம்மளால முடிந்த விஷயமாக மாறிவிடும். அவர் சொல்லும் அந்த செய்தி சின்னதாக இருந்தாலும் சரி, அது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு. எல்லோருக்கும் என்னுடைய அன்பான மாலை வணக்கம். நாம இப்பொழுது பார்த்து கொண்டிருப்பது The Courage to be Disliked என்கின்ற ஒரு புத்தகத்திலிருந்து சில கருத்துக்களை மட்டும். இந்த புத்தகத்திலிருந்து நான் கற்றுக்கொண்ட ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்று என்றால், ஆனந்தி மாத்தி யோசி அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். இந்த மாத்தி யோசி அப்படிங்கிறது நமக்கு இப்போ கொஞ்சம் பரவலாக வரும் ஒரு விஷயம். இவ்வளவு நாளும் நீ நினைத்து கொண்டிருந்த ஒரு விஷயத்தை திரும்ப அதையே தான், ஆனா அதையே கொஞ்சம் வேறு விதமாக மாற்றி யோசி அப்படிங்கிற ஒரு விஷயம். நமக்கு நம்ம நிறைய நேரம் நமக்கே பிடிக்க மாட்டேங்குது, அதுதான் ஏன் அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி. அதாவது நமக்கு நம்மை ஏன் பிடிக்கிறது இல்லை? நம்ம சொல்லுவோம் எனக்கு என்ன பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு, ஆனாலும் நம்மை பிடிக்காமல் இருப்பதற்கு நிறைய விஷயங்கள் இருக்கிறது. சரி, இப்பவே நாம ஒரு 30 செகண்ட் எடுத்துக்குவோமே. கண்களை மூடிக்கொண்டு நம்மை பற்றி நாம் என்ன நினைத்து கொண்டிருக்கின்றோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம இப்ப நினைப்போம்.
இப்ப கண்ணை மூடிக்கோங்க. மூடிட்டு உங்களை பற்றி நீங்கள் நினைக்கும் அந்த விஷயங்கள், உங்களுக்கு உங்களை பற்றி பிடித்தமான விஷயங்கள், உங்களுக்கு உங்களிடம் பிடிக்காத அந்த விஷயங்கள், என்னவெல்லாம் நீங்கள் இன்னும் சரி செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற அந்த விஷயங்கள், அதை பற்றி நினைக்க துவங்குங்கள். அப்படியே 1, 2 என்று வரிசைப்படுத்த ஆரம்பியுங்கள். அந்த நினைத்த அந்த விஷயங்கள் நம்மை பற்றி பிடிக்காத விஷயங்கள் தான் நம்மிடம் நிறைய இருக்குது. ஸோ அதனால என்ன பண்றோம், நம்மை நாம் தாழ்த்தி கொள்ளுதல் என்கின்ற ஒரு விஷயம் வெளியே இருந்து வருவதை விட நமக்குள்ளே தான் நிறைய இருக்கின்றது. இந்த ஒரு விஷயத்தை நாம முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஒரு அடித்தளமான ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொண்டோமே என்றால், எதற்கு நமக்கு நம்மை நாம் நமக்கு நம்மளே பிடிக்க மாட்டேங்குதே, அது எதுக்கு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள ஆரம்பித்தோம் என்றால், அப்பொழுது நம்ம அந்த அக்செப்டன்ஸ் மோடுக்கு போவோம். அடுத்து அதில் நாம் என்ன செய்ய வேண்டும்? ஒன்றும் செய்ய தேவையில்லை, நீ எப்படி இருக்கிறியோ அப்படி இருந்தாலே போதும். தானாக உனக்குள் அந்த மாற்றத்தை நேற்று பார்த்தோம்ல, மாற்றங்களை பற்றி, அந்த மாற்றங்கள் என்பது தானாகவே நமக்குள் நடக்க ஆரம்பித்து விடும். வெளியே நமக்கு பிடித்தமான அந்த விஷயங்களை நம்மால் அழகாக செய்து காமிக்க முடியும். இந்த நமக்கு நம்மை பிடிக்காமல் போகும் அந்த தருணங்கள் எவ்வளவு இருக்கின்றது, அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ அப்போ எனக்கு என்னை நிறைய நேரம் பிடிக்காம போயிடுது, அது எதற்காக அப்படின்னு பார்த்தோம்னா, அதற்கு அந்த பிலாசபர் சொல்றார், உனக்கு உன்னை பிடிக்க வேண்டும் என்ற விஷயம் வரும்பொழுது அது ஸ்ட்ராங் பாயிண்ட்ஸ்ன்னு சொல்றாரு. இந்த மேன்மையான விஷயங்கள் நினைக்கக்கூடிய அந்த விஷயங்கள் என்று உனக்கு அந்த மாதிரி நிறைய இல்லை. இந்த ஷார்ட் கமிங் சொல்லக்கூடிய உன்னை நீ தாழ்த்தி கொண்டு உன்னை நீ மற்றவர்களுடன் சேர்த்து அந்த கம்பேரிசன் மோட் இருக்கு இல்லையா, அந்த ஒரு விஷயத்தை செய்து, ஸோ உனக்கு இருக்கும் அந்த குறைகளைத்தான் நீ நிறைய பார்க்க கற்றுக்கொண்டிருக்கின்றாய். அந்த நிறைகளை பார்க்கும் அந்த சக்தியை அது மத்தவங்ககிட்ட பாக்குற, ஆனா அதையே உன்னிடம் நீ எந்த அளவுக்கு பார்க்கின்றாய், அது உன்னிடம் கொஞ்சம் கம்மியா தான் இருக்கிறது. இப்ப என்கிட்ட நான் அவ்வளவு நிறைய வெளியே சொல்ற மாதிரி ஒன்றும் ஸ்ட்ராங் பாயிண்ட்ஸ் இல்லையே அப்படின்ட்டு அந்த பையன் கேக்குறான். அப்பொழுது அப்ப சொல்ற, இல்ல நீ சொல்றது ரொம்பவே தவறு, உனக்கு நிறைய அந்த குறைகள் இருப்பதாக நீ நினைக்கின்றாய். ஏனென்றால் நீ இன்னும் உன்னை உனக்கு உன்னை பிடிக்க வேண்டும் என்கின்ற அந்த நினைப்பு உனக்கு இன்னும் வரவில்லை. ஏன்னா நீயே முடிவு பண்ணிட்ட எனக்கு என்னை பிடிக்காது அப்படின்ட்டு. ஸோ அந்த ஒரு விஷயத்துல நீ ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிற. அந்த விஷயத்துல நீ ஸ்ட்ராங்கா இருக்கிற வரைக்கும் உன்னால எப்படி உன்னிடம் இருக்கும் அந்த நிறைகளை கண்டுபிடிக்க முடியும்? உன்னிடம் இருக்கும் அந்த குறைகள் தான் உனக்கு நிறைய நிறைய தெரியும். ஸோ இதுதான்ப்பா பேசிக்கு, இதுதான் முதல் பாயிண்ட், இதை நீ முதல்ல புரிந்து கொள் அப்படின்னு சொல்றாரு. அந்த ஒரு இடத்தில், தனிமையான ஒரு இடத்தில் உட்கார்ந்து நம்மை பற்றி கொஞ்சம் புரிந்து கொள்ளுதல் என்பது ரொம்ப முக்கியம். ஸோ Meditation ல தானா வரும்.
எனக்கு வந்து என்ன குறைகள்லாம் நான் வந்து கொண்டு வர முடியும் அப்படின்னு பொழுது எனக்கு வந்து நேரத்துக்கு என்னுடைய வேலையை என்னால் முடிக்கவே முடியல. I'm just procrastinating myself. நான் வந்து ஒரு விளைவையே என்ன விளைவு வரும் என்று எதிர்பார்க்காமல் நான் பாட்டுக்கு என் வேலையை நான் பாட்டுக்கு ஏதோ ஒன்று டக் டக் டக்குன்னு செஞ்சுக்கிட்டே இருக்கிறேன். அதாவது இம்பல்சிவ் மோட்ல நான் வந்து ஆக்ட் பண்றேன், ரியாக்டிவ் மோட்ல இருக்கிற ரெஸ்பான்ஸ். எனக்கு வந்து கஷ்டமான ஒரு ஒரு பேச்சுவார்த்தை இருக்கும் பொழுது அதை வந்து நான் வந்து அவாய்ட் பண்றேன். எனக்கு வேண்டாம் வேண்டாம் அப்படி பண்றேன். அது வந்து என்னுடைய அந்த அவாய்டன்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் வருகிறது. இன்னும் என்ன பார்த்தோம் என்றால், எனக்கு என்னுடைய கருத்தை அந்த ஆணித்தரமாக சொல்ல வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் என்னிடம் இல்லை. அசர்ட்டிவ்னஸ், அக்ரெசிவ்னஸ் அது வந்து என்னிடம் சரியாக இல்லை. சில விஷயங்கள்ல சொல்ல வேண்டிய தருணத்தில் சொல்லாமல் அப்படியே மௌனமாக இருந்து விடுகிறேன். சொல்ல வேண்டிய விஷயம், இந்த கஷ்டமான விஷயம் தான் இருந்தாலும் அதை நான் சொல்ல வேண்டும் அந்த இடத்தில். அதை வந்து நான் புரிந்து கொள்ள இன்னும் முடியல. அதாவது ஒரு வேலையை ஆரம்பிக்கும் போது அடுத்த விஷயம், ஒரு வேலையை ஆரம்பிக்கும் போது அதை என்னால முடிக்க முடியல. என்னால எனக்கு இருக்கும் அந்த வேலைகளை இன்னைக்கு காலையில இந்த சாயங்காலத்துக்குள்ள ஒரு 10 விஷயம் செய்யணும்னா அதை என்னால செய்ய முடியல. I'm not able to prioritize, poor time management. இது எல்லாமே நான் வந்து எனக்கு வைத்து நமக்கே தெரிவதில்லை என்ன எதிலெல்லாம் நாம் அந்த குறைகளை வைத்துக்கணும். ஸோ இதெல்லாமே நான் வந்து புவர் டைம் மேனேஜ்மெண்ட், என்னால எனக்கும் என்னுடைய நண்பருக்கும் எதுவும் பிரச்சனை இருந்தா என்ன, I'm not able to solve the problem. எனக்கு மற்றவர்களுடைய அந்த எம்பத்தி இல்லை, கொஞ்ச நேரம் இருக்கு கொஞ்ச நேரம் இல்லை, என்னால நான் சொல்ல நினைக்கின்ற ஒரு விஷயத்தை என்னால சரியா சொல்ல முடியல. ஒரு கம்யூனிகேஷன் என் கிட்ட இருக்குது. சமுதாயத்தில் நடக்கும் அந்த விஷயத்தை பார்க்கும் பொழுது எனக்கு ஒரு பதற்றம் இருக்கிறது, சோஷியல் ஆன்சைட்டி. அச்சோ, எங்கே நமக்கு நாம இருக்கிறோம் அந்த இடத்துலயும் வந்து விடுமோ, எங்கேயோ ஒரு இடத்துல வந்து பூகம்பம் வந்தா நம்ம இருக்கிற இடத்துலயும் வந்து விடுமோ, வெள்ளம் வந்தா ஓகே நம்ம இடத்துக்கு வந்துடுமோ, நம்ம வீட்டுக்குள்ள வந்துடுமோ, எல்லாம் ஒரு சோஷியல் ஆங்ஸைட்டி, எல்லாம் ஒரு பயம். ஸோ அது கூட என்னிடம் இருக்கும் அந்த ஒரு சின்ன குறைதான். ஸோ அதை நான் வந்து பார்த்து கொண்டிருக்கின்றேன். என்னை வந்து என்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கு பிடிக்காம போயிடுமோ, என்னுடைய நண்பர்கள் என்னோட உறவினர்கள் என்னை வந்து மதிப்பு கொடுக்காமல் போய்விடுவார்களோ என்கின்ற அந்த ஒரு பயத்திலே நான் கூட சில நேரம் என்னை நான் தனிமைப்படுத்திக் கொள்கின்றேன். இது எல்லாமே தான் சின்ன விஷயங்களாக இருந்தாலும் சரி, இதெல்லாமே நான் என்னை எனக்கு பிடிக்காமல் இருக்கக்கூடிய செய்வதற்காக செய்யும் சில விஷயங்கள் தான். பிடிக்கல, எனக்கு பிடிக்கல, இந்த மாதிரி சின்ன விஷயத்துக்காக I just என்னையே நான் கீழே தாழ்த்தி கொண்டே போகின்றேன். இன்னும் என்ன பண்ணலாம், நான் இமோஷனல் லெவல்ல இருக்கிறேன்னு வச்சுக்கோங்க. அப்படின்னா நான் வந்து சில நேரம் ஓவர் ரியாக்ஷன், சின்ன விஷயத்துக்கு கூட ரொம்ப தேவையில்லாம அந்த மிகைப்படுத்தி சொல்லும் அந்த விஷயம் தேவையில்லாததுதான். அந்த பிரச்சனை என்ற அந்த ஸ்ட்ரெஸ் வருது இல்லையா? ஏதோ ஒன்று சொல்லணும் சொல்லணும்னு நினைக்கிறோம், ஆனா சொல்லாம மனசுக்குள்ளே வச்சுட்டு அந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை வந்து நம்ம மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு அதை எப்படி வெளியே கொண்டு வருவது என்று தெரியாமல் திகைக்கும் அந்த ஒரு தன்மை, அழுகை என்கின்ற ஒரு விஷயம் இல்லையா? நிறைய நேரம் பார்த்தீங்கன்னா அந்த இமோஷனல் ஸ்டெபிலிட்டி இல்லாத ஒரு சமயத்துல அந்த ஒரு கண்ணீர் என்கின்ற ஒரு விஷயம் வந்து எந்த இடத்துல சந்தோஷமா இருந்தாலும் சரி, துக்கமா இருந்தாலும் சரி, அந்த கண்ணீர் என்பது ஸோ அந்த இமோஷனல் பேலன்ஸ் இல்லாத பொழுது ஸோ அதை வந்து நாம் எப்படி பருவது, கொஞ்சம் கொஞ்சமாக தியானத்தில் கூடுதலாக அந்த நேரத்தை செல்லும் உங்களுக்குள் உள்ளே இருந்து வரும் அந்த பயத்தை தெரிந்து கொள்ளும் பொழுது அந்த சந்தோஷம் எதனால் இருக்கிறது, அந்த பயம், நிறைய பயம் தான் அதுக்கு அடித்தளமான ஒரு விஷயமாக இருக்கும். இந்த பயம் எதனால் வருகிறது அதை நாம் புரிந்து கொண்டோம் என்றால் நம்மளால இந்த நமக்குள் வெளியே இருக்கும் இந்த உணர்வுகளை கட்டுப்படுத்துதல் என்பது நம்மளால முடிந்த விஷயமாக மாறிவிடும். நம்மை நாம் ஏன் நமக்கு பிடிக்காமல் போய்விடுகிறது என்பதற்கு இதெல்லாம் சின்ன சின்ன உதாரணங்கள். சரி, இதையெல்லாம் எப்படி நம்ம சரி செய்வது? செல்ஃப் அப்ரிசியேஷன், செல்ஃப் அவேர்னஸ் அப்படிங்கிற விஷயங்களை நாம் அதிகமாக கொண்டு வரும் பொழுது, தியானத்தின் மூலமாக தியானத்தில் அதிக நேரம் செலவு செய்யும் பொழுது நம்மால் இதை புரிந்து கொள்ள முடியும். எனக்கு பலவீனம் பெரிய லிஸ்ட் தான் நான் இன்னும் வச்சிருக்கேன், அதை நான் அடுத்து எப்படி எப்படி டேக்கிள் பண்ணுவது என்று ஒன்றொன்றாக டிக் போட்டு அந்த பலவீனம் என்கிற செட்டிலிருந்து பலம் அப்படிங்கிற விஷயத்துக்கு மாற்றும் பொழுது அதுதான் நான் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விஷயம். ஸோ எனக்கே என்னை ஏன் பிடிக்கவில்லை என்கின்ற விஷயம் எனக்கு புலப்படும் பொழுது அப்பொழுது மாற்றங்கள் நமக்கு தானாக வந்து சேர்கிறது. அப்பொழுது என்னால் என்னுடைய அந்த வளர்ச்சியின் மீது என்னுடைய அந்த கவனத்தை கொண்டு செல்ல முடிகின்றது. எனக்கு அது முடியவில்லை என்றால் எனக்கு இதை போல கூட்டாக இருக்கும் இந்த சத்சங்கம் அந்த இதை போன்ற தலங்களில் இருக்கும் பொழுது அப்பொழுது அந்த உரிய நண்பர்களிடம் பேசும் பொழுது அவர்களிடம் எனக்கு ஓகே, எனக்கு இந்த பிரச்சனை தான் இருக்கு, ரொம்ப மாசமா இருக்கு, வருஷம் கூடமா கூட இருக்குது, ஆனாலும் பிரச்சனைக்கு தீரமாட்டேங்குது. நான் ஏற்கனவே நிறைய ஃப்ரெண்ட்ஸ்ட்ட பேசிட்டேன். ஆமா, இப்பொழுது அந்த உரிய நபரிடம் பேசும் பொழுது அவர் சொல்லும் அந்த செய்தி சின்னதாக இருந்தாலும் சரி, அது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு. சீக் that support. அதை வந்து வெளியே சொல்வதற்கு கூச்சப்படாமல் கேட்பதற்கு தயாராக இருக்க வேண்டும். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அந்த பிடிக்காத விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத ஒரு லிஸ்ட் போட ஆரம்பிச்சிட்டோம்னா அப்பொழுது அதிலிருந்து நமக்கு என்னவெல்லாம் பிடிக்கிறதுக்காக மாற்ற வேண்டும், மாற்றங்கள் வந்து நடக்க வேண்டியதுதான். ஸோ எதில் மாற்றங்கள் வேண்டும் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு புலப்பட ஆரம்பித்துவிடும். முதல்ல அந்த உன்னை பற்றின அந்த சுய நம்பிக்கை, அந்த கான்ஃபிடன்ஸ் இருக்கு, செல்ஃப் கான்ஃபிடன்ஸ், இதை பற்றி நீ என்ன இருக்கிற, நீ வந்து நிறைய நேரம் அந்த ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ், உனக்குள் இருக்கும் அந்த சுய நம்பிக்கை என்கின்ற விஷயத்தை நீ விட்டுவிட்டு you becoming more pessimist. அதாவது இல்ல இது சரியில்லை என்கின்ற ஒரு விஷயத்தில் தான் நீ வந்து உன்னுடைய கவனத்தை, இல்லை இல்லை என்கின்ற விஷயத்தில் தான் உன்னுடைய கவனத்தை பெரும்பாலும் அந்த இடத்தில் சேர்க்கின்றாய். அந்த அவ நம்பிக்கை என்கின்ற ஒரு விஷயம்தான் உன்னிடம் நிறைய இருக்கிறது. ஏனென்றால் உனக்கு உன் மேலே முதல்ல நம்பிக்கை இல்லை. உன் மேல உனக்கு நம்பிக்கை இருந்தா மற்றவர்கள் மேல் நம்பிக்கை வைப்பதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஆனா உனக்கு உன்மேல் நம்பிக்கை இல்லாத பொழுது அதே ஒரு அவ நம்பிக்கை தான் உனக்கும் மற்றவர்கள் மீது அதிகமாக இருக்கின்றது. சோ அந்த ஒரு விஷயம் நிகழும் பொழுது அப்பொழுதுதான் இந்த வாழ்க்கையில் பிரச்சனை என்கின்ற ஒரு விஷயம் நிறையவே இருக்கிறது. சோ இதுதான் உனக்கு நீ உன்னுடைய வாழ்க்கையில தினம் தினம் சந்திக்கும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அப்படிங்கிறாரு. நமக்கு பிடிக்காத விஷயம் என்று இருக்கும் பொழுது கூட அதை நாம் நமக்கே தெரியாமல் அதுக்கு அடித்தளமாக இருக்கும் என்ன விஷயம் என்பால் பயம். அந்த பயம் என்கின்ற ஒரு விஷயம் வந்து நிறைய நேரம் இருக்கும் பொழுது நமக்கே தெரியாமல் இந்த அரணை நாம் உருவாக்கி கொள்கின்றோம். ஸோ இதை நாம் சரி செய்ய ஆரம்பித்து விட்டோம் என்றால் கண்டிப்பாக நம்மால் நம்முடைய வாழ்க்கையில் பெரிய விஷயங்களை நம்மால் அடைய முடியும். ஸோ இதுதாங்க பேஸ். நிறைய நேரம் நம்மை நமக்கு பிடிக்காமல் போவதற்கு இன்னும் என்ன காரணம் என்று பார்த்தோம் என்றால் அது அந்த உறவுகளால் வரும் அந்த ஒரு விஷயம்தான். எதுவாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கும் பிரச்சனைகள் என்று எதுவாக இருந்தாலும் சரி, அதற்கு அடித்தளமாக இருக்கும் ஒரு விஷயம் என்று பார்த்தோம்னா உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் நடக்கும் ஏதோ ஒரு பிரச்சனையால தான் நீங்க வந்து நிறைய நேரம் உங்களையே உங்களுக்கு பிடிக்காமல் உங்களை தாழ்த்தி கொள்ளும் அந்த நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ எந்த பிரச்சனையா இருந்தது, அது வந்து உங்களுடைய ஆஃபீஸ் நடக்கும் விஷயமாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு வீடை பற்றின ஒரு விஷயமா, ஒரு நிலம் பற்றின விஷயமாக இருந்தாலும் சரி, இல்லை குழந்தைகளை பற்றி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, உங்களை பற்றி என்ன இருந்தாலும் சரி, அதிலும் கூட அது உங்களுக்கு மற்றவர்களுக்கு இருக்கும் அந்த ஒரு ஏதோ ஒரு விஷயத்தை பற்றின அந்த தொடர்பை மூலப்படுத்தித்தான் உங்களுக்கு வாழ்க்கையில் அப்படி ஒரு பிரச்சனை என்கின்ற ஒரு விஷயமே வருகின்றது. அந்த லோன்லினஸ் அண்ட் அலோன்லெஸ் ரெண்டு விஷயம் இருக்கிறது இல்லையா? ஸோ அதை பத்தி அவர் வந்து இதுல கொஞ்சம் சொல்றாரு. நீங்க வந்து அந்த லோன்லினஸ், அந்த தனிமையாக படுத்துதல் என்கின்ற விஷயத்தை வந்து எப்போ நீங்க உணர்கிறீர்கள் என்று பார்த்தோம் என்றால், எல்லோரும் உங்களை சூழ்ந்திருக்கும் போதும் கூட நீங்கள் எல்லோரிடமும் இருந்து அந்த தனியாக இருக்கின்றீர்கள் என்கின்ற அந்த தனிமைப்படுத்துதல் என்கின்ற ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்கும் பொழுதுதான் இந்த தனிமையாக இருத்தல் என்கின்ற ஒரு விஷயம் இருக்கின்றது. ஆனா அதுலயே அந்த அலோன்னஸ் என்று பார்த்தோம்னா எல்லோரும் இருந்தாலும் கூட அந்த நீங்கள் அந்த தனிமையாக இருக்கும் அந்த ஒரு தருணம் வந்து அதிலும் ஒரு அந்த முழுமையை உங்களால் காண முடிகிறது. ஸோ அந்த முழுமையை காணும் அந்த ஒரு தருணம் தான் அந்த அலோன்னஸ். அந்த லோன்லினஸ் அப்படி அதற்கும் இந்த அலோன்னஸ் அதற்கும் அந்த ஒரு வித்தியாசத்தை அழகாக சொல்கின்றார். நமக்கு அந்த சோஷியல் இன்டர் கனெக்டட்னஸ் இருக்குது. நம்ம வந்து தனிமையாக இருக்கக்கூடிய வந்தவர்கள் இல்லை. நம்மை சுற்றி ஒரு பெரிய ஒரு சமுதாயம், ஒரு பிரபஞ்சமே நம்மிடம் ஒரு இருக்கிறது, ஒரு உலகமே இருக்கின்றது. நமக்குள்ளும் இருக்கிறது, நம்மை சுற்றியும் இருக்கிறது. நம்மை சார்ந்த விஷயங்கள், நமக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து வெளியே இருந்து வரும் விஷயங்கள், எக்ஸ்டர்னல் இன்ஃப்ளூயன்ஸ் சொல்லுவோம். அதுதான் நமக்கு அதனுடைய தாக்கம் நிறையவே இருக்கிறது. வெளியே இருந்து வரும் தாக்கம் வந்து நமக்கு உள்ளே நடக்கும் அந்த விஷயம், நமக்குள்ளே இருக்கும் அந்த உலகத்தையும் மாற்றக்கூடிய அளவுக்கு பெரிய தாக்கமோ சின்ன தாக்கமோ ஏதோ ஒன்று நம்முடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டே இருக்கிறது. என்னுடைய கேரியர்ல வந்து எனக்கு சக்சஸ் வேணும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் வந்து எப்ப பார்த்தாலும் கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கேன். எதுக்கு நான் வந்து என்னுடைய வேலையில வந்து நல்ல வேலை செய்யணும், வேலை செய்யணும், எனக்கு வந்து இந்த ப்ரொமோஷன் எனக்கு வந்து கிடைக்கணும், நான் வந்து என்னுடைய மேலதிகாரியோடைய எக்ஸ்பெக்டேஷன் அதெல்லாம் நான் வந்து மீட் பண்ணாம போயிடுவேனோ அப்படிங்கிற ஒரு அச்சம் என்னிடம் இருக்கிறது. என்னால என்னுடைய குடும்பத்திற்கு கொடுக்க முடியாமல் போய்விடுமோ என்கின்ற ஒரு பயம் என்னிடம் இருக்கிறது. என்னுடன் வேலை பார்க்கும் அவர்கள் வந்து என்னை வந்து ஜட்ஜ் பண்ணுவாங்களோ, நான் போட்டிருக்க ட்ரெஸ்ஸை பார்த்து நான் திரும்ப திரும்ப மாசத்துல வந்து 10 நாளைக்கு திரும்ப அதே ட்ரெஸ்ஸை ரிப்பீட் பண்ண நான் என்ன நினைப்பாங்களோ, ஏதோ ஒன்று எனக்கு மிகவும் பிடித்தமான நண்பர்கள் வந்து என்னை விட்டு போயிடுவார்களோ அப்படிங்கிற ஒரு பயத்தினால தான் நான் வந்து இப்போ எனக்கு அந்த ப்ரொமோஷன் அந்த இலக்கு வந்தால்தான் வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் இதெல்லாம் இருக்கும், இல்லைன்னா போயிடுமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கிறதோ. ஸோ இது எல்லாமே அந்த ஒரு விஷயத்தை பார்த்தோம் என்றால் இந்த நான் சொன்ன அந்த 4-5 விஷயங்கள் எல்லாமே it's a shadow. அந்த ஒரு விஷயத்து ஒரு பிரச்சனையால வருது. என்னுடைய பாடி இமேஜ் பத்தி நான் வந்து எனக்கு கவலை இருக்குன்னு வச்சுக்கோங்க. எனக்கு வந்து நான் வெயிட் அதிகமா போயிட்டேன்னா என்னுடைய அழகு வந்து இல்லாம போயிடுமோ, என்னை பார்த்து மத்தவங்களுக்கு பிடிக்காம போயிடுமோ அப்படிங்கிற எனக்கு ஒரு பயம் இருக்கு. ஸோ இது வந்து ஒரு சின்ன ஒரு பயம் என்று வைத்துக் கொள்ளலாம். என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் கூட பார்ட்டிக்கு போகும்பொழுது அவர்கள் வந்து சில விதமான உடை அணியும்போது நானும் அதை போன்ற ஒரு உடை அணிந்து போக வேண்டும் என்கின்ற ஒரு ஆவல் என்னிடம் வருகிறது. ஏன் நீ மட்டும் எதுக்கு இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிருக்க, நீ எங்களை மாதிரி இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லும் பொழுது உங்களுக்கும் அது ஒரு சோஷியல் ப்ரெஷர் மாதிரி போயிடுது. அப்புறம் மற்றவர்கள் உங்களை பார்த்து, ஓ அவளா எப்ப பார்த்தாலும் பார்ட்டினாலும் சரி எங்க போனாலும் சரி அவளா இந்த மாதிரி தான் ட்ரெஸ் பண்ணிட்டு வருவா, அழகாவே பண்ணிட்டு வரமாட்டா என்று ஒரு விஷயம் நம்மளை பத்தி எதுவும் சொல்லிடுவாங்களோ, நம்மளை பத்தி இப்படி ஒரு பேரு ஒரு முத்திரை கொடுத்து விடுவார்களோ என்கின்ற ஒரு பயம் இருக்கும் பொழுது நான் வந்து okay I am being more conscious. So அந்த ஒரு பயம், ஸோ அந்த சின்ன ஒரு விஷயம் இல்லையா, என்னுடைய வெயிட் பத்தினது, என்னுடைய அப்பியரன்ஸ், நான் என்னை எப்படி வெளிப்படுத்திக் கொள்கின்றேன் என்கின்ற அந்த ஒரு விஷயத்தை, சின்ன விஷயம்தான். ஆனால் அதற்குள் பார்த்தோம் என்றால் ஒரு 5-6 விஷயம் பின்னாடி ஒரு ரூட் காஸ் மாதிரி வந்துகிட்டே இருக்கும். ஏன் நமக்கே பிடிக்காமல் போய்விடுகிறது என்று பார்த்தோம் என்றால் பயம் என்கின்ற ஒரு விஷயம்தான். ஸோ அந்த பயம் என்கின்ற விஷயத்தை நம்மிடம் போக வைத்துக்கொள்ள நம்ம என்ன செய்யலாம்? நம்ம கிட்டே அழகாக ஒரு விஷயம் இருக்குது, தியானம். ஸோ இந்த தியானத்தை நாம் தினம் தினம் செய்தோம் என்றால் கண்டிப்பாக அந்த ரூட் காஸுக்கே போயிட்டு நம்மளுக்கு இருக்கும் அந்த பயத்தை வந்து ஒரு லிஸ்ட் போட ஆரம்பிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க. அந்த பயத்தை கொஞ்சம் கொஞ்சமாக எப்படி வெல்வது என்பதற்கான வாய்ப்புகள் நமக்கிடம் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். ஸோ அதனால தியானத்தை நாம் தினம் தினம் செய்வதென்பது மிகவும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இன்றைக்கு இந்த தகவலை உங்களிடம் தந்ததற்கு நான் மிகவும் சந்தோஷப்படுகின்றேன். ஸோ வாய்ப்பு தந்ததற்கு மிகவும் நன்றி.